வணக்கம் உறவுகளே. இந்த மந்திரத்தை சொன்னா நெருப்பு மழை பெய்யும், இந்த மந்திரத்தை சொன்னா ஒருத்தரோட நோயெல்லாம் குணமாகும், இந்த மந்திரத்தை சொன்னா ஒருத்தர் இங்க இருந்து அங்க பறந்து போக முடியும். இதெல்லாம் ஓலைச்சுவடிகள்ல இருந்தது, எல்லாத்தையும் திட்டமிட்டு எரிச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து குருகுல கல்வியில இதெல்லாம் இருந்தது, அது எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு அரசு பள்ளியில வளர் இளம் பருவத்துல இருக்கிற பெண்கள் மத்தியில போய் மோட்டிவேஷன் ஸ்பீச்சுங்கிற பேர்ல ஒரு நவீன ஆன்மீகவாதி பரம்பொருள் ஃபவுண்டேஷன் விஷ்ணு அப்படிங்கிறவரு இந்த மாதிரி சொற்பொழிவாற்றிட்டு இருந்தாரு. ஒரு தமிழ் ஆசிரியர் பார்வை திறனற்றவர் துணிச்சலா வந்து அவர் எதிர்த்து கேள்வி கேட்கிறாரு. பள்ளி என்பது சமத்துவத்தை போதிக்குது, நீங்க வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்க வந்தீங்களா இல்ல ஆன்மீக சொற்பொழிவாற்ற வந்தீங்களா, முதல்ல நிப்பாட்டுங்க அப்படின்னு. உடல்ல ஊனம் இருந்தாலும் உள்ளத்திலையும் ஞானத்திலையும் தெளிவிருக்கிற அந்த ஆசிரியர் சங்கர் அவர்களுக்கு நம்மளோட வாழ்த்துக்களை சொல்லணும். மிஸ்டர் விஷ்ணு, எத்தனையோ குருமார்களும் சித்தர்களும் ஞானிகளும் வாழ்ந்த புண்ணிய பூமி தான் தமிழ்நாடு. ஆனா அதை எல்லாத்தையும் நீங்க வந்து அரைகுறையா படிச்சுட்டு வந்து நீங்க ஒரு ஆன்மீகவாதின்னு சொல்லிக்கிட்டு ஒரு பார்வையற்ற மனிதன் உங்க முன்னாடி வந்து கேள்வி கேட்கும் போது அதை கருணையோட அணுகாம அடுத்த நொடி உங்களுக்கு அவ்வளவு உச்சக்கட்ட கோபம் வந்து ஆணவத்தோட நக்கலும் நையாண்டியுமா அவரை பேசுறீங்க பாத்தீங்களா? உங்களுடைய ஆன்மீக சாயம் அங்கேயே வெளுத்து போச்சு. உங்களுடைய ஆன்மீக தொண்டெல்லாம் நீங்க தான் பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல ஹெவியா பில்லு போட்டு நடத்துறீங்களே, அதை அப்படியே நடத்துங்க, உலகம் பூரா போய் நடத்துங்க. ஏன்னா மாணவர்கள் வந்து கல்விங்கிற ஆயுதத்தை வச்சுதான் வறுமையை வந்து வென்று எடுத்துக்கிட்டு வரணும். பிள்ளைகளை படிக்கத்தான் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்க. அங்க வந்து உங்க ஆன்மீக தொண்டெல்லாம் தயவு செஞ்சு செய்ய வேண்டாம். நன்றி, வணக்கம். ஏன்னா இப்ப இவர் இதெல்லாம் சொல்லிட்டு ஆஸ்திரேலியாவுக்கு பறந்து போயிட்டாராம். எனக்கு என்னன்னா, இவர் நித்யானந்தா கூட இருக்க இடம் தெரியாம தான் இருந்துட்டு இருந்தாரு. அவருக்கு ஒரு கசமுசா வீடியோ போட்டு விட்டு இப்ப அவர் கைலாசா ஒண்ணு ஒரு நாட்டையே உருவாக்கிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இவரை வேற இப்ப நெகட்டிவ் பப்ளிசிட்டி பண்ணி விட்டு நிறைய பேருக்கு தெரிய வச்சுட்டோம். இவர் என்ன கல்லா கட்டி இவர் என்ன என்ன தீவை உருவாக்க போறாரா என்னன்னு தெரியல.